Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் சூப்பராக எங்கள் மதுரை மீ மீனாட்சி அம்மன் பட்டணத்தில் செய்யக்கூடிய தண்ணி சட்னி தான் செய்ய போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். அந்த தண்ணி சட்னி இப்படின்றதுக்குள்ளே பண்ணிடலாம். வாங்க அதை பார்ப்போம். இங்கே என்ன பண்ணுற? பொருகடலை திருடி
அம்மா என்ன அதில் பண்ணினீங்க?
சீசனிங் பண்ண எண்ணெய் தடவி கொஞ்சம் சூடாகட்டும், துரு துரு வராமல் இருக்க இரும்பு சட்டி, அதுக்காக. மூர்த்தி சிறுசு கீர்த்தி பெருசு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி செய்யக்கூடிய டைமிங் பார்த்தீங்கன்னா இத்தினூண்டு டைம் தான். ஆனால் அது உள்ளே இழுக்கிற தோசையோ இட்லியோ டஜன் கணக்கில் உள்ள போயிடும் டபக்கு டபக்குன்னு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்ப இன்க்ரீடியன்ட் தான், கொஞ்சம் தான். வெங்காயம், சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ ஆஸ் you wish. தாளிக்கிறதுக்கு மட்டும் சின்ன வெங்காயம் இருந்தால் சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாயும் வெங்காயத்தையும் வதக்க போகிறோம். பொரிகடலையும் பூண்டு உப்பு வச்சு அரைக்க போகிறோம். இவ்வளோதான். தண்ணி சட்னினாலே அதுக்கு தேங்காய் தேவை கிடையாது. வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம்.
ரைமிங்காக இருக்குது.
ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன், நீங்கள் எவ்வளவு அரைக்க போகிறீங்க குவான்டிட்டி, அதாவது வதக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்துக்கோங்க. வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் ஒரு வெங்காயம் எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருக்கிறதுக்காக ஒரு நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் சின்ன வெங்காயம் வாசனைக்கு. இது நல்லா வதக்கிப்போம். ஒரு நாலு பல் பூண்டு நான் தோலோடு தான் போடுறேன். அதே மாதிரி தோல் சீவின இஞ்சி ஒரு துண்டு, இவ்வளோ பெரிய துண்டு இஞ்சி, அதை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். தவறி இது நல்லா கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு இது பண்ணணும். இது வந்து ரோட் சைடு கடையில், அதாவது தள்ளுவண்டி, சின்ன சின்ன கடையில், உண்மையிலே நான் வந்து கர்வமாக சொல்கிறேன், மதுரையில் எந்த ஹோட்டல்னாலும் சரி, இல்லை வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி கடை, அதாவது தகர டின்னுன்னு சொல்லுவாங்க, அரிசி டின்னு, அந்த காலத்தில் பிஸ்கெட் டின்னு, அதில் வந்து அரிசி போட்டு வச்சுப்பாங்க. அந்த மாதிரி டின்னை வந்து கட் பண்ணி இப்படி மறைச்சி வச்சுப்பாங்க.
விறகடுப்பு வச்சு பணியாரம், இட்லி இது மாத்திரம்லாம் விற்பா. நாங்கள் சின்ன குழந்தையில பார்த்துருக்கோம். ஆனால் அந்த சா சாப்பிட ஆசையாக இருக்கும். ஆனால் வீட்டில் ஸ்ட்ரிக்ட், சாப்பிடக்கூடாது, அதனால சாப்பிட மாட்டோம். ஆனால் அந்த கடையில் கூட சட்னி அமிர்தமாக இருக்கும். என்ன சொல்றது, இந்த சட்னி எல்லா ரோட்டு கடையிலையுமே கண்டிப்பாக இதை செய்வாங்க. சூப்பராக இருக்கும். உண்மையிலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி சட்னி பண்ணுறதுக்கு இது வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஓரளவு நல்லா சமைக்க தெரிஞ்சவங்க உப்பு இது வந்து இப்போ அந்த ஸ்மெல்லை வச்சே சொல்லிடலாம். உப்பு இதில் வந்து போட்டிருக்கோம், கூட போட்டிருக்கோம், குறைச்சி போட்டிருக்கோம், போடவே இல்லை அப்படின்றத வந்து ஸ்மெல்லை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி அந்த ரோட் கடையில் அவங்க வந்து சர்வ் பண்ணுவாங்க, பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிடுவாங்க. அது பண்ணுவாங்க. அந்த வாசனையே நல்லாயிருக்கும், ப்ளசண்ட்டாக இருக்கும். அதாவது இரிட்டேஷனாக இல்லாமல் ரொம்ப, அதாவது மதுரைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஹோட்டலில் இந்த மாதிரி இதில் தண்ணி சட்னி இருக்கான்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். எல்லா சட்னியுமே சூப்பராக இருக்கும். அதுலேயுமே இந்த தண்ணி சட்னி வந்து தோசை இட்லிக்கு வந்து டக்கு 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 டக்குன்னு உள்ள போயிடும். கண்டிப்பாக இதை வந்து எல்லார் வீட்லேயும் செய்யலாம், ஈஸியாக செய்யலாம். சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வதக்கியாச்சு. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுட்டு இதோட பொரிகடலை உப்பு சேர்த்து அரைச்சிருவோம். இன்னும் சிறிது நேரத்தில் யம்மியான சட்னி ரெடியாக போகுது. ஆறின பிறகு இந்த ச சட்னி வந்து செஞ்சவங்க வீட்டில் கண்டிப்பாக மூணு தோசை சாப்பிட்றவங்க அஞ்சு தோசை சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதில் பொரிகடலை இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருவோம். இப்போ ஆறிடுச்சு. இப்போ வந்து இதில் பொரிகடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவு பொரிகடலை எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதை வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைப்போம். அதுக்கப்புறம் தான் தண்ணி மிக்ஸ் பண்ணணும், மிக்சி அலம்பி. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சிருவோம். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, இப்போ இதில் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அதாவது ஒரே ஒரு அருக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச சட்னியை இதில் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு வது வறுபட்டுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஸ்டவ்வை பண்ணிவிட்டு அரைச்ச சட்னி அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மிக்சியை அலம்பி தண்ணியை கலக்கணும். சூப்பரான யம்மியான மதுரை style தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கலக்க போகிறேன். ரொம்ப தண்ணி விடாமல் எப்படி இருக்கணும்னு நான் காட்டுறேன். கலக்கிட்டு இது வெங்காயம் தான், அது நல்லா அரைப்பட்டுருச்சு சட்னி. இருங்க, இது இவ்வளோ திக்காக இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும். இந்த இரு வரேன்.
அங்கேயும் முடி.
மிக்சி அளவுன தண்ணியை கரண்டியில் எடுத்து விட்டுக்காங்க. பாருங்க, இந்த இந்த திக்னஸில் இருக்கணும்.
வாவ்! வாசனையே பிரமாதமாக இருக்குது.
இந்த சின்ன வெங்காயம் தாளிக்கிறோம்ல வர, அதுதான்.
ம்.
இப்போ சர்வ் பண்ணிடலாம். இந்த யம்மியான சட்னி
வாவ்!
கிளாஸ் தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு.
ஆ.
இந்த யம்மியான சட்னி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக எங்கள் மதுரை ஸ்டைல் தண்ணி சட்னி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா? சட்னியை பார்க்கும்போதே காற்றுக்கு கதவு அடைக்குது.
வாவ்!
இப்படி ஒட்டணும், அதாவது ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது.
இதோ.
தண்ணி சட்னினா தண்ணியாக இருக்கிறது, அதுக்காக ரொம்ப வெங்காய வாசனை, இஞ்சி வாசனை, ரொம்ப பசிக்குது. பாய்.